வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூருக்கு புதிதாக ஒரு வந்தே பாரத் ரயில் வர இருக்கிறது. கோயம்புத்தூரில் இருந்து அந்த வந்தே பாரத் கிளம்பல, கோயம்புத்தூர் வழியாக அந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஆமாம், கேரளாவுக்கு மூன்றாவது வந்தே பாரத் ரயிலாகவும் அந்த ரயிலானது அமையும். இப்போது ஒரு ரயிலானது கொல்லம் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அடுத்து யூகிக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயிலாக இருப்பது எர்ணாகுளத்தில் இருந்து பெங்களூர் வரை இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயிலாகத்தான் இருக்கும் அப்படின்னு கெஸ்ஸிங் எல்லாம் இருந்தது. இப்போது சில பத்திரிகைகளில் அதற்கான செய்திகளும் வெளியிடப்பட்டு விட்டது. இந்த ரயிலானது எர்ணாகுளத்தில் இருந்து கிளம்பும். காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருச்சூர், பாலக்காடு, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் வழியாக பெங்களூருக்கு மத்தியானம் ஒன்று முப்பத்தி அஞ்சு மணிக்கு போய் சேரும் அப்படின்னும், அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் மத்தியானம் ரெண்டு அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் நைட்டு பத்து நாற்பத்தி அஞ்சுக்கு திரும்ப எர்ணாகுளத்தை வந்து சேரும் அப்படின்னும் செய்திகள் இருக்கிறது. ஆனால் ஏன் இப்போ இன்னும் ஆரம்பிக்கலை அப்படின்னா, எர்ணாகுளத்தில் அந்த யார்டுன்னு சொல்லுவாங்க, அதில் பிட் லைனில் மின்மயமாக்கும் பணி, அப்புறம் சில தொழில்நுட்ப கா கோளாறு காரணமாக அந்த பணிகள் கொஞ்சம் தாமதமாகிருக்கு. அதனால் அந்த பணிகள் எல்லாம் கூடிய விரைவில் முடிந்தவுடன் இந்த ரயிலானது இயக்கப்படும். இப்போதைக்கு கொல்லத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இதே மாதிரி தான் தமிழகத்திலும் ஒரு ரயிலானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ரயில் கூடிய விரைவில் இயக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும், மதுரையிலிருந்து பெங்களூரு. இப்போது இந்த எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூர் ரயில் இயக்கப்படுவதன் முக்கிய காரணமே, எர்ணாகுளத்தில் இருந்து பெங்களூருக்கு ஏற்கனவே ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எர்ணாகுளம் பகுதியில் இருந்து பெங்களூருக்கு செல்வோரின் எண்ணிக்கையும் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இதனால கேரள மக்களுக்கு மட்டும்தான் நன்மை ஏற்பட போகிறதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கேரள மக்களுக்கும் நன்மை தான். அதே நேரத்தில் தமிழக மக்களுக்கும் அதிகப்படியான நன்மை அப்படிங்கிறது இருக்கு. இப்போ முன்னாடி காலையில் வெள்ளனா கிளம்பிக்கிட்டு இருந்த பெங்களூர் கோயம்புத்தூர் ரயிலானது இப்போ நேர மாற்றத்திற்கு அப்புறம் ஏழு இருபத்தி அஞ்சுக்கு கிளம்புது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய இந்த எர்ணாகுளம் வந்தே பாரத் ரயிலை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோவை பெங்களூரு வந்தே பாரத் ரயிலை விடவும் அதிக நேரம் அப்படிங்கிறது எடுத்துக்கல. காரணம் என்ன அப்படின்னா, சில நிறுத்தங்களை தவிர்த்து விட்டு செல்கிறது. திருப்பூர்ல அந்த ட்ரெயின் நிற்காது அப்படிங்கிறதுனால நேரம் மிக குறைந்த அளவே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் நம்ம பெங்களூரில் இருந்து கோயம்புத்தூருக்கு வர்றதுக்கு ஒரு நல்ல வந்தே பாரத் ரயில் ரெண்டு ரயில்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்று கோயம்புத்தூர் வரை இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில், இன்னொன்று கோயம்புத்தூர் வழியாக எர்ணாகுளம் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில். ஸோ இரண்டு மாநில மக்களுக்கும் பயனுள்ள ரயிலாக இந்த ரயிலானது இருக்கும். கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட இருக்கிறது. இதற்கு என்ன வெயிட்டிங் அப்படின்னா, அந்த வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் கொஞ்ச காலம் ஆகும். கொஞ்ச காலம்னா ரொம்ப கொஞ்ச காலம்லாம் இல்லை, அடுத்த மாதத்திற்குள்ளாகவே அந்த ரயிலானது அறிவிக்கப்பட்டுவிடும் அப்படின்னு பல்வேறு தரப்புகளில் இருந்து தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. கோவைக்கு மூன்றாவது ரயிலாக.
ஏற்கனவே சென்னைக்கு ஒரு ரயில் இருக்கிறது. பெங்களூருக்கு இரண்டாவது ரயிலாக இந்த ரயில் வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.